கவனிக்க வைக்கும் அக்கீம்பாபு அரசியலில் உயர்ந்து வரும் இளம் தலைவர் என அனைத்து தரப்பும் பாராட்டு. நீலகிரி மாவட்டத்தில் ஊட்டி நகரமன்ற உறுப்பினரும் அதிமுக பாசறை மாவட்ட செயலாளருமான அக்கீம்பாபு தன்னுடைய மிக சிறப்பான செயல்பாடுகள் மற்றும் ஒருங்கிணைப்பால் அனைவரும் கவனிக்க வைக்கும் இளம் அரசியல் தளபதியாக உருவெடுத்து வருகிறார். சமீபத்தில் ஊட்டியில் நடைபெற்ற அதிமுக செயல்வீரர்கள் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் எஸ்.பி. வேலுமணிக்கு ஆளுயர மாலை அணிவித்து வரவேற்றதும், நகரமெங்கும் ஒட்டிய போஸ்டர், பேனர் மற்றும் விநியோகிக்கப்பட்ட நோட்டீஸ்கள் ஆகியவை பெரும் கவனத்தை ஈர்த்தன. இவரின் அரசியல் பயணம் முதலில் அதிமுக உறுப்பினராக தனது அரசியல் பயணத்தை சிறப்பாக தொடங்கினார். உதகை நகராட்சியில் இடைத்தேர்தலில் போட்டியிட்டு இரண்டாம் இடம் பெற்றார். பின்னர் பாசறை நகர செயலாளராகவும், தொடர்ந்து மீண்டும் நகரமன்ற தேர்தலில் போட்டியிட்டு இரண்டாம் இடம் பெற்றும் அரசியல் பயணத்தை உற்சாகத்துடன் செயல்பட்டார். அதன்பின் கிளைக்கழக செயலாளராக மிக சிறப்பாக பணியாற்றி, அதன்பின் முன்னேற்றமாக பாசறை மாவட்ட செயலாளர் என்ற பெரிய இலக்கை உயர்ந்தார். இறுதியாக ஊட்டி 12ஆம் வார்டில் போட்டியிட்டு அபார வெற்றி பெற்று நகரமன்ற எதிர்க்கட்சித் தலைவராக தற்போது மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். இவர் மக்கள் மனதில் இடம்பெற்ற விதம்: நகரமன்ற உறுப்பினராக மக்களிடம் நெருக்கமாக இருந்து அவர்களின் குறைகளை உடனுக்குடன் தீர்த்து கொடுப்பதன் மூலம் மக்களின் பிரதிநிதி என்ற மிக சிறப்பான பெயரை இவர் பெற்றுள்ளார். அதேபோல பாசறை மாவட்ட செயலாளராகவும் சிறப்பாக அரசியல் செய்து வருகிறார். இவரின் அரசியல் பயணம் நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே போகும் இந்த நிலையில் அபாரம் என்ற இலக்கை நோக்கி இவர் பயணிக்கிறார் என்பதே அனைவரின் கருத்தாக உள்ளது.
நகரமன்ற உறுப்பினர் அக்கீம்பாபு அவர்கள்.
வணக்கம். நகரமன்ற உறுப்பினர் அக்கீம்பாபு அவர்களுக்கு மிக்க நன்றி.